வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கசாயம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். சுக்கு கசாயம். இது குடிச்சிங்கன்னா இந்த சளி, இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்கும். சளி இருமல் இருந்ததுனாலும் குறையும், கொஞ்சம் பிடிக்காமலும் சளி பிடிக்காமலும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சுக்கு, ஜீரகம், மிளகு, இது வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் வந்து இந்த இடி உரலில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொத்தமல்லி, இது தனியாக, இதையும் வந்து நல்லா இந்த இப்படி இது இடித்து அதில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெத்தலை இல்லை, அதனால் வெறும் இதை மட்டும் கழுவிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். துளசியும் ஓமவல்லி இலையும் மட்டும் போட்டிருக்கேன். இங்கே தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இடித்து வச்சுருக்கேன் சுக்கு ஒரு துண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பதினஞ்சு மிளகு, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் கொத்தமல்லி விதை போட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க இலையை போட்டுடலாம். இங்கே கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன், ஒரு துண்டு கருப்பட்டி, ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இப்போ இதோட போட்டோம். அந்த இலையும் கொஞ்சம் கொதிக்க விட்டு இதோட போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இலையும் கொதிச்சிருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்கிற கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை ரெண்டையும் போட்டோன்னா நல்லா வற்றி ஒரு டம்ளர் ஆக வரைக்கும் வற்ற வைக்கலாம். இதில் வந்து எனக்கு வந்து வெத்தலை கிடைக்கல, அதனால் நான் போடலை. நீங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு வெத்தலை, ஒரு நபருக்கு ரெண்டு வெத்தலை கணக்கு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டம்ளராக வற்றிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, கசாயம் ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.